விஜய பிரபாகரன் என்றாலே வெற்றி வாகை சூடிய கேப்டன் தவ புதல்வன் விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் மட்டும் அல்ல, அரசியல் களத்திலும் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக வந்தவர் தான் விஜய பிரபாகரன். வெற்றி வாகை சூடிய ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு நடிகர் கலந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போலவே அரசியல் களத்தில் இன்று மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக இருக்கிறார். குறிப்பாக விருதுநகர் அவர்களை பற்றி நாம் பேசி தான் ஆகவே வேண்டும். விருதுநகரை பொறுத்தவரைக்கும் விஜய பிரபாகரன் அவர்தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி மன்னனாக நிகழ்ந்தவர். குறிப்பாக விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகரத்தில் அந்த தொகுதியில் மிகப்பெரிய நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக முன்னிலையில் இருந்தார். அந்த சமயத்தில் எல்லாரோட மனசுலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் நம் நினைவுக்கு வ விருதுநகர் தொகுதியில் மட்டும் நம்ம விஜயபிரபாகரன் எம்பி ஆயிர்வார் எந்த கருத்தும் இல்லைன்னு தான் எல்லாரோட மனசுல இருந்தது. மற்ற தொகுதியில் இருந்த எல்லாருமே பொறுத்த வரைக்கும் வாக்கு வித்தியாசங்கள் அதிகமாக இருந்திருந்தாலும் விருதுநகர் தொகுதியை மட்டுமே அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி வேட்பாளராக அந்த இடத்துல வந்து நிற்பாருன்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக வெற்றி என்று ஒரு வாகையை சூடிட்டாங்க ரசிகரெல்லாம். பொதுவாக நம்மளோட எதிர்பார்ப்புகளை கணித்தும் பார்த்தா இடத்துல விஜயபிரபாகரன் அவர் தான் வெ வெற்றியாளர். ஏன்னா எல்லாருக்குமே இது கணிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல நடந்த பல பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் கேஸ் போட்டார், ஏகப்பட்ட வக்கீலை வச்சு வாதாடினார், சில விஷயங்கள் பண்ணார், அவங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சார். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு வெற்றியின் வாகை மன்னனாக இருந்தவர் போராடினார். அந்த களத்தில் இருந்து கேப்டன் எப்படி தைரியமாக இருந்தாரோ அந்த பூத்துக்குள்ளே உள்ள விளையாட்டாலும் கூட என்ன எதுக்கு அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டு தைரியமாக உள்ளே இறங்கி போய் சில விஷயத்தெல்லாம் சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அந்த சம்பவமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் நம்ம கருதப்படுகிறது. பொதுவாக அந்த இடத்துல இதுக்கு முன்னே இருந்த அரசியல் களத்தில் எப்படி இருந்தாரோ, சிறு பையனாக இருந்தார். அதற்கு அடுத்து அவர் வந்த ஒவ்வொரு பயணமும் ஒரு வித்தியாசமான ஒரு பயணமாக தான் இருக்கும். நம்ம எதிர்பார்ப்பு அளவுக்கு அவரோட வெற்றி வாகை அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து நின்றுது. அதனால தான் விஜயபிரபாகரன் அவர்களை நம்ம சொல்லு பொருளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே கேப்டனை போலவே அவரையும் கொண்டாடுதாங்க. மற்ற இடங்களில் எப்படின்னு நமக்கு தெரியாது. பொதுவாக விருதுநகரை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட கோட்டைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அவரோட ரசிகர்கள், மற்றபடி ஓட்டு அதெல்லாம் விட்டுருங்க, அவரோட ரசிகர்கள் கேப்டன் பிறந்த மண், அவர் ஆடிய ஆட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சாதாரண ஒரு விஷயத்தில் வேட்டியை மடிச்சுக்கிட்டேன்னு கிடையாது. அவருக்கு ரவுடிசமும் தெரியும், மற்றபடி எல்லா விஷயமும் தெரியும். அவரை பொறுத்து தெரியாமல் இந்த சினிமா துறையில் அவர் கிடையாது. இத்தனைக்கு அவருக்கு எந்த ஒரு பந்தோபஸ்து பாதுகாப்பு இல்லாமல் தான் தன்னோட அம்பாசிடர் காரில் தனியாக போவார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவரோட ரசிகர்கள், அவரோட தொண்டர்கள், அவரோட இணைப்பாக உள்ளவர்கள் எல்லாருமே இருப்பது தான் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அன்றைக்கி ஒரு எம்பி ஆயிருந்தாருன்னா அந்த இடத்துல இருந்து நிறைய விஷயங்களை செய்து கொடுத்துருப்பாரு. அங்கே எதிரில் இருந்த மாணிக் தாகூர் சில விஷயங்களை குளறுபடி பண்ணிட்டார். அதனால தான் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சில இடத்துல வெறுப்புத்தன்மையை கொண்டாடுற அளவுக்கு கொண்டு வந்துருந்தாங்க. ராஜார் இருந்த காலங்களில் அந்த கட்சியை நம்ம ஒரு பெரிய பொருளாக மதிக்கலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு மண், காமராஜர் பிறந்த ஒரு மண். அந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் நாம் என்றைக்குமே விட்டு கொடுக்க முடியாத ஒரு அளவு சக பிணைப்புகள் தான். பொதுவாக நாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் விருதுநகர். அந்த இடத்துல நமது விஜயபிரபாகரன் அவர்கள் வென்றிருந்தால் நல்லா இருக்குன்னு தான் எல்லோரோட கருத்துக்கள் இருந்து, நாம் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றி வாகையை சூடியிருக்கணும். பொதுவாக வாக்கு வித்தியாசத்தில் பொறுத்த வரைக்கும் பாதி இடத்துல எண்ணலை, அதனாலே பெரிய ஒரு தலைவலியாக அன்றைய தினம் எதிர்ப எதிர்பட்டது. கோர்ட்டுக்கு போய் அதை அலைஞ்சு தேவையில்லை. அதுக்கு பிறகு தான் இருந்தாலும் நம்மளோட என்ன இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சில அவரோட பதவியை வீழ்த்தும் அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம நீதியில் நம்மகிட்ட இருக்க ரெக்கார்டுகளை வச்சு எல்லாமே மூவ் பண்ணாங்க. இருந்தாலும் அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. பொதுவாக அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா அந்த பதவி இதாயிரும். இருந்திருந்தாலும் கூட நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல தைரியமாக அவர் போனால் எப்படி கேப்டன் அந்த இடத்துல நிற்கிறாரோ அதே போல் அவரு கூட ஒரு படைபலமே இருக்கிறது. இன்றும் பாருங்கள், பல இடங்களில் சென்றாலும் எங்கு சென்றாலும் கேப்டனோட ரசிகர்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல போயிட்டு அவங்கள சந்தித்து அவங்கள பேசுகிறதா இருக்கட்டும், மற்றபடி தொண்டர்களுக்கு என்ன செய்யணுமோ சக விஷயங்களை செய்து கொடுக்கும் அளவுக்கு ஒரு நன்றி மறவாத மக்கள் இருக்கும் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவரோட பிள்ளைகளும் அதே மாதிரி தான் இருக்கிறாரு. எங்கு சென்றாலும் மக்கள் செல்வாக்கு அதிகமாக உள்ள ஒரு தங்க தலைவனாக இன்றைக்கு விஜயபிரபாகரன் அவரையும் கருதி வராங்க. விஜயபிரபாகரன் அவருக்கு நாம் சூடப்படும் சில விஷயங்களை பற்றி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். விஜயபிரபாகரன் அவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும் தான் கேப்டனோட ரசிகர்கள் இருக்கிறாங்க. பொதுவாக தேமுதிக பொறுத்த வரைக்கும் கூட்டணிகளை பற்றி இன்னும் அறிவிக்கவில்லை. இருந்தாலும் அந்த கட்சியை ஒரு பலப்படுத்தும் அளவுக்கு கூட்டணி அமைக்கும் அளவுக்கு ரசிகரோட பட்டாளங்கள் இருந்து பொதுவாக மாநாடாக இருக்கட்டும் அந்த இடத்துல அந்த மக்கள் தொகைகளை அந்த அளவுக்கு இருந்திருந்தாங்க. அப்போ நம்மளோட எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த இடத்துல நம்ம சாதகமாக கூட்டணி வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது அது தலைமை தான் முடிவனும். சில இடங்களில் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் தவறான சில விஷயங்களை சித்தீகரித்து வருதாங்க. அது மிகப்பெரிய ஒரு தவறுன்னு தான் நம்ம சொல்லப்படுகிறது. பொதுவாக நாம் எந்த அளவுக்கு வெற்றி வாகை சூடிக்கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் நம்ம கருதப்படுகிறது. சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பேசக்கூடிய அளவுக்கு தில் பவராக இருக்கிறார் விஜய் பிரபாகரன். முன்ன இருந்த சிறு வயதில் சில விஷயங்கள் கேப்டனாக கேஆர்ஏ என்ற ஒரு வாசகத்தை வைத்து நிறைய பேர்கள் விமர்சனங்கள், இவங்க அப்பா பண்ணிட்டார் இவர் போடா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கமெண்ட்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் விட்டு தள்ளு, நான் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டே போவோங்கிறத மாதிரி விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் தன்னோட தந்தை எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்து வந்தாரோ அதே போலவே தன்னோட பிள்ளைகளும் அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கிறாரு. எவர் வந்தாலும் வீழ்த்த முடியாது. அந்த இடத்துல வெற்றியோ தோல்வியோ முன்னுக்கு நின்று போராடி தான் பார்க்குமேங்கிற அளவுக்கு விஜயபிரபாகரன் அவரோட வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வந்தார். அந்த வெற்றி தான் இன்றைக்கி அவரை இந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. பொதுவாக நாம் நினச்சதை விட மூணு மடங்கு அதிகமாக சில விஷயத்தை கொடுக்கும் அளவுக்கு ஒரு நல்ல மனிதன், நல்ல குணம் படைத்த அவரோட தவ புதல்வன் விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருமைக்குரியதாக தான் சில விஷயங்களை பேசப்படும். சில இடங்களை பொறுத்த வரைக்குமே அவர் பேசினா என்னடா பொட்டி பொட்டிங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தாறுமாறான ஒரு வார்த்தைகளை கரெக்டாக கேப்டனை மாதிரி அந்த கர்ஜனை அந்த இடத்துல வந்தது பார்த்தீங்களா, அந்த கர்ஜனை தான் அவரோட ரத்தம். இன்றைக்கி அதே தைரியம் அதே பவர் கேப்டன் அப்படியே பேக் பார்த்த மாதிரி இருக்குது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க மாதிரி அந்த ஒரு வாசகத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் தேமுதிக பொறுத்த வரைக்குமே ஒரு கட்சியை பலப்படுத்தும் அளவுக்கு அவங்களோட கூட்டணியில் அவங்களோட வாக்கு வித்தியாசங்கள் கேப்டனோட வாக்கு வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால் யோசித்து சிந்தித்து தான் திமுகவா இல்லைனா ஏடிஎம்கவான்னு சொல்லி யோசித்து சிந்தித்து சில விஷயங்களை நம்ம கை கொடுக்க வேண்டும். பொதுவாக எல்லாரோட கருத்தும் பார்த்திங்கன்னா திமுகவில் சேரலாம் அப்படிங்கிறத கருத்துக்கள் எல்லாரோட கருத்துக்களும் இருக்கலாம். இருந்தாலும் அவங்க தலைமையிலும் அவங்களோட தொண்டர்களும் இருக்கும் வரைக்கும் சில விஷயங்களை அவங்க என்ன பண்ணுதாங்களோ அதைத்தான் இது பண்ண வேண்டும். இருந்தாலும் நம்ம வந்து மானங்கனியாக தன்னோட பத்திரிகையிலையும் சரி சில விஷயங்களை பொறுத்து ஒவ்வொருத்தரும் கமாண்டில் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வாக்குவாதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வாக்குவாதங்கள்லாம் நமக்கு தேவை கிடையாது. நமக்கு தேவை என்னவோ மக்களுக்கு நல்லா இருக்கணும். அதுதான் அன்று கேப்டன் இருந்த சொத்து மதிப்பு என்ன, இன்றைக்கி இருக்க மதிப்பு என்னன்னு சொல்லி கரெக்டாக சொல்கிறாரு. எவன் சொல்லுவான் தன்னோட சொத்து மதிப்புகளை பற்றி? இன்றைக்கி விஜய பிரபாகரன் தெளிவாக ஒரு தெல்ல தெளிவாக சில பேர்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை பலப்படுத்தும் அளவுக்கு ஒரு தைரியசாலியாக அந்த கட்சியில் இறங்கி இன்றைக்கி வளம் வந்து கொண்டிருக்கார். ஒரு இளைஞர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வழி விடுவான்னு சொல்லுவாங்க. கேப்டனே சொல்லியிருக்காரு, நான் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன், இனிமேல் என் தம்பிலாம் வரட்டும், விஜய் வரட்டும், அஜித் வரட்டும், இவங்களாம் வந்துட்டு போட்டுமே, நம்மளே எத்தனை வாட்டி பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு கேப்டன் சொல்லுவார். அதே மாதிரி தான் இருக்கும் தலைமுறைகளுக்கு நம்ம வழி விட்டு போவோமே. முதியோர்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்கிட்டு இருந்தோம்னா இளைஞர்கள் அவங்களோட விஷயத்தை செயல்படுத்துவாருங்க. செயல்பட செயல்பட தான் அந்த அரசியல் களம் மும்முரமாக சில விஷயங்களை நல் விஷயங்களை வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கும் அளவுக்கு தேமுதிக உருவாகும் என்று தான் நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொதுவாக அதிக வாக்குகள் அடிப்படையாக கேப்டன் மறைவுக்கு பிற ஒரு தனித்துவமாக பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் அவங்களும் கைகூடும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி வாகை தூடும். இந்த அரசியல் களம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி களமாக அமைய வேண்டும் என்பதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்குது. மற்ற இடங்களையும் தாண்டி சில இடங்களிலே வெற்றி வாகை சூடப்போகும் நமது விஜய பிரபாகரன் அவரை வாழ்த்தும். பொதுவாக இரண்டாயிரத்தி ஆறில் மிகப்பெரிய கடும் போட்டியாக நிகழும். அந்த போட்டியிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வெற்றி வாகை சூடிய மன்னனாக விஜய பிரபாகரன் அவர்கள் களத்தில் வருவார் தான் நம்மளோட எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் நினைக்கிறோமோ அந்த வெற்றி வாகையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களோட சந்திப்பில் சந்திப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக விஜய பிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகரை தாழ்ந்திருந்தாலும் இனி வரப்போகும் இடங்களிலே மன்னனாக வருவார் என்று தான் நம்மளோட விஷயம்.